அதாவது நரகவாசிகளை நான் சொல்ல வாண்டு கேட்கிற நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வாழ்க்கையில் இலக்கற்று எது என்னத்துக்கு நம்ம வாழ்றேன்னு தெரியாதவர் நரகவாசிகள் ஒருவர் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சஹீஹ் முஸ்லிம்ல வர செய்தி. எதுக்கு நான் இருக்கிறேன் அப்படி என்று சொல்லி எந்த ஐடியா, வஹுவ கல்லுன் அலா மௌலாகன்ற மாதிரி என்ன மற்றவரை சார்ந்து அவர் என்ன முடிவு எடுக்கிறோ அதான் நம்மளோட வாழ்க்கை அப்படி என்ற மாதிரி எந்த பொறுப்பற்றும் இருக்கக்கூடியவர்கள் என்ன நரகவாதிகள் ஒருவர் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அடையாளப்படுத்தி சொன்னாங்க. அதே போல அல்லாஹ் குர்ஆன்ல ஃபிரௌனை பத்தி சொல்ற டைம்ல ஃபஸ்தஹஃப கௌமஹு ஃபஅதாஉஹு, தன் சமுதாயத்தை இரண்டாம் தரமாக பார்த்தான், உடனே அவர்கள் வழிபட்டார்கள். அல்லாஹ் தஆலா அந்த வழிபடுதலை தவறு என்று சொல்றான். ஃபஸ்தஹஃப கௌமஹு ஃபஅதாஉஹு, தன் சமுதாயத்தை வந்து இரண்டாம் தரமா பார்த்தா, அதாவது இந்த கொஞ்சம் மட்டம் தட்டினான், உடனே இவர்கள் அவருக்கு வழிபட்டார்கள் என்றான். இது ஒரு முக்கியமான சப்ஜெக்ட். யாராவது நம்மளை மட்டம் தட்டினா நம்ம கோபமும் படுவோம், வழிபடவும் செய்வோம். இது முக்கியமான நம்ம புரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயம். நம்ம எந்த அளவுக்கு தட்டுறோமோ அதான் அந்த சில கெட்ட தலைவர்கள்ட்ட குணமா என்ன இருக்கும்னா மட்டம் தட்டுறதே தான் குணமா இருக்கும். கம்பெனி மேனேஜர் மாதிரி பெரும்பாலான குணம் கீழே தெரிஞ்ச விஷயத்தை நமக்கு தெரியாதுன்னே சொல்லி கண்டிப்பான். உங்களுக்கு இது விளங்காது, உங்களுக்கு இது சரி வராது அப்படி சொல்லிக்கொண்டே இருப்பான். நமக்கு ஈஸியா செய்ய முடிந்த விஷயமா இருந்தாலும் அதை இப்படித்தான் செய்யணும் கூப்பிட்டு வச்சு அப்படியெல்லாம் சொல்லி தருவான். நமக்கு கடுமையான கோபமா இருக்குது, இவ்வளவு தெளிவான விஷயத்தை நமக்கு சொல்லி தாரானே என்று. அதனால நம்ம என்ன நினைச்சிடுறோம்டா, இதுல ஏதாவது டிஃபரெண்டான ஒரு விஷயம் இருக்கும் போல இருக்கேன்னு அவனுக்கு நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிப்போம். புதுசா ஒருத்தர் துபாய்க்கு வரான்னு வைங்களேன், துபாய் இப்படித்தான் பிரச்சனைக்குரியது அப்படி கூடிய இப்படி என்றெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு எதா இருந்தாலும் எனக்கு ஒரு கால் பண்ணுங்கன்னா முழு கோலும் நம்ம யாருக்கு அடிப்போம், அவருக்கு தான் கால் பண்ணுவோம். நம்மளே கீழே போட்டார் தானே, உடனே அவரை ஃபாலோ பண்ணிடுவோம். நம்ம கீழே போட்டோம்னா உடனே அவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவோம். உங்களுக்கு விளங்காது, உங்களுக்கு சரி வராது, தெரியாது, எதா இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, டீட்டெயில்ஸ் சொல்லுங்க, நீங்க ஃபோன் பண்ணுங்க நான் சொல்றேன் அப்படின்ட்டு போயிட்டோம்னா நமக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அவரை தான் ஞாபகம் வரும். அதான் ஃபஸ்தஹஃப கௌமஹு ஃபஅதாஹு, தன் சமுதாயத்தை ரெண்டாம் தரமாக பார்த்தா உடனே இவங்க என்ன செஞ்சாங்க, ஃபாலோ பண்ணினாங்க. என்றைக்கு அவனுக்கு தன்னம்பிக்கை இருந்து நீ சொல்ற அளவுக்கெல்லாம் இது ஒரு பெரிய தேவையெல்லாம் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் இருந்தா அவனை வழிபட்டிருக்க மாட்டான், அவனை வழிபட்டிருக்க மாட்டான். உங்களுக்கெல்லாம் விளங்காது, உங்களுக்கெல்லாம் சரி வராது, உங்களுக்கெல்லாம் தெரியாது என்ற பின்னால நம்ம என்ன செஞ்சிருவோம், அப்ப இவற்றை தான் நம்ம என்ன செய்யணும், கேட்கணும் என்ற இடத்துக்கு என்ன செஞ்சிருவோம், வந்து விடுவோம். எனவே முதலாவது பகுதி புரிஞ்சுக்கொள்ளணும், தன்னம்பிக்கை வாழ்க்கையோட அத்திவாரம். அது வந்து ஈகோ தான். ஆனா அந்த ஈகோ தேவை, அந்த சுயநலம் தேவை. அதான் உங்களுக்கு உழைக்க வைக்கும், நம்பிக்கையா வாழ வைக்கும், உங்களுடைய பிள்ளைகளை பார்க்க வைக்கும். இன்னும் சொல்ல போனா இபாதத்துகள்ல ஈமான்ல எல்லாம் உங்களுக்கு என்ன செய்யும், ஒரு கவனத்தை உருவாக்கும். அது தேவை என்பதை அடிப்படையாக நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டும். இது முதலாவது பகுதி.